வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தக்காளி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக தக்காளி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். இந்த சட்னி நல்லா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை தோசைக்கு அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடலைப்பருப்பு கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சோடனே மிளகாய் சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு ஆறு ஏழு வளமா வரமிளகாய் எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு அப்படியே இப்போ தக்காளி வெங்காயம் இது ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். இதோட சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே தக்காளி வெங்காயம் வதக்குறப்ப உப்பு சேர்த்துங்க. அப்போ தான் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரும், சீக்கிரம் வதங்கும். நல்லா பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா சுருங்கி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துப்போம் மிக்சி ஜாரில் மாற்றி. இங்கே பாருங்கள், வதக்கி வச்சதெல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. நல்லா ஊட்டிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா விழுதாக ஊட்டியாச்சு. இப்போ வந்து கடாய் வச்சுருக்கோம். அதே கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துப்போம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு சட்னி சேர்த்துப்போம்.
கொஞ்சம் மிக்சியில் நாளைக்கு மட்டும் தண்ணி எடுத்து சேர்த்துப்போம். இப்போ வந்து சும்மா கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துப்போம். ஏன்னா தக்காளி வெங்காயம் சேர்க்குறோம்ல, அதில் இருக்க அமிலத்தன்மை எடுக்கிறதுக்கு வெல்லம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். ஒரு மாதிரி வெடு வெடுப்பாக இல்லாமல் இருக்கும் சட்னி. அவ்வளோதாங்க, நம்ம தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா மொறு மொறுன்னு தோசை சுட்டு இந்த தக்காளி சட்னி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லிக்கும் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.